பரிசுத்தமான இந்த ஓய்வு நாளிலே கர்த்தர் நமக்கு கொடுத்த ஒரு வார்த்தையை நாம் தியானிக்கலாம். யோபுவின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனம். நிர்வாணியாய் என் தாயின் கர்ப்பத்திலிருந்து வந்தேன், நிர்வாணியாய் அவ்விடத்துக்கு திரும்புவேன். கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் என்றான். பாருங்க, இந்த யோபு, ஆண்டவர் யோபுவை குறித்து ஒரு நற்சாட்சி சொல்லியிருக்கிறார். அவன் உத்தமன் என்று சொல்லுகிறார். ஒன்றாம் அதிகாரத்தில் பார்க்கும்போது, சாத்தானை நோக்கி, நீ என் உத்தமனாய் யோபின் மேல் கவனம் வைத்தாய், உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்பு விலகிறவனுமாகிய அவனைப் போல பூமியில் ஒருவனும் இல்லை என்றார். ஆண்டவர் இந்த பூமியில அநேக பரிசுத்தவான்கள் வாழ்ந்திருக்கிறாங்க. ஆனால் யோபு என்பவர் ரொம்ப பக்திமானாக இருந்திருக்கிறார். ஆண்டவர் மேலே ஒரு பயங்கரமான ஒரு பக்தி உள்ளவராக இருந்ததுனால சாத்தான் அவரை சோதிக்கும்படியாக உத்தரவு கேட்கிறான் ஆண்டவரிடத்தில். இப்போ ஆண்டவர் அவனுக்கு உத்தரவு கொடுத்ததுனால அவனுடைய எல்லா பொருட்களையும் சேதம் வைக்கிறான், சேதம் வர வைக்கிறான். அவனுடைய எல்லா வீடும் அழிஞ்சு அவனுடைய மா பிள்ளைகள் எல்லாம் இறந்து போயிடுறாங்க. அவன் ஆடு மாடு எல்லாத்தையும் அக்கினி பட்சித்து திருடர்கள் திருடிட்டு போயிடுறாங்க. இப்படி நிறைய சம்பவங்கள் நடந்து அவன் ஒன்றுமில்லாமல் ஒன்றுமே இல்லாமல் தன் சரீரத்தில் நோய் உள்ளவனாக அப்படியே தனித்து விடப்பட்டு நண்பர்களால் கிண்டலும் கேலிக்கும் ஆயிட்டான். அந்த அளவுக்கு அவனுக்கு சோதனை வந்தது, அந்த அளவுக்கு அவனுக்கு வேதனை. ஆண்டவர் மேலே ரொம்ப பக்தியாக இருந்ததுனால அவன் எல்லாவற்றையும் இழந்தான் ஆண்டவருக்காக. அதனால தான் இன்னைக்கு அநேக பரிசுத்தவான்கள் நிறைய பேர் ஆண்டவருக்காக வாழ்ந்து அநேகத்தை இழந்தவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனால் தனக்காக வாழ்கிற பரிசுத்தவான்களாக இருந்து தனக்காய் வாழ்கிறவர்கள் அநேகர் உண்டு. ஆனால் ஒரு சிலர் மாத்திரமே ஆண்டவருக்காக இழந்தவர்கள் உண்டு. ஆனால் ஆண்டவர் சொல்றாரு பேதுருவை பார்த்து புதிய ஏற்பாட்டில், இந்த என் நிமித்தமாக எதை இழந்தாலும் இம்மையில் அநேகத்தையும் மறுமையில் நித்திய ஜீவனையும் ஒருவன் பெற்றுக்கொள்வான் என்று ஆண்டவர் சொல்வார். பேதுருவை பார்த்து பேதுரு கேட்கிறார், என்ன ஆண்டவர் எல்லாத்தையும் விட்டுட்டு உண்மை பின்பற்றி வந்துட்டேனே, குடும்பம் சொந்த பந்தம் எல்லாத்தையும் விட்டுட்டு நீ கூப்பிட்ற இடத்துக்கு வந்துட்டேன், உம்முடைய ஊழியத்துக்கு வந்துட்டேன், எனக்கு என்ன தருவீர் அப்படின்னு கேட்குறான். ஆண்டவர் சொல்லி, இம்மையில் அநேகத்தையும் என் நிமித்தமாக எதை இழந்தியோ அதெல்லாம் இம்மையில் அநேகத்தையும் மறுமையில் நித்திய ஜீவனை தருவேன் அப்படின்னு ஆண்டவர் சொன்னார். அப்போ உலகத்தில் ஆண்டவருக்காக நிறைய காரியங்களை நம்ம இழக்கணும். ஆண்டவர்கிட்ட வரும்போது நிறைய காரியங்களை இழந்தாலும் அவர் மேலே நம்பிக்கையாக இருக்கு. இந்த யோபு ஆண்டவர் மேல ரொம்ப நம்பிக்கையா இருந்தான்.
ஒருத்தன் சொல்றான் திடீர்னு வந்து, ஐயா உன் பிள்ளைகள்லாம் சந்தோஷமா இருந்தாங்க, வனாந்தரம் திடீர்னு ஒரு காற்று அடிச்சு இந்த வீடு இடிஞ்சு விழுந்து உன் பிள்ளைங்கள்லாம் செத்து போயிட்டாங்க, எப்படி இருக்கும் மனசு? ஒருத்தவன் சொல்றான். இன்னொருத்தவன் சொல்றான், நான் மட்டும் தான் தப்பிச்சேன், எல்லாரும் செத்து போயிட்டாங்க. ஒரு வேலைக்காரன் சொல்றான், ஆடு மாடுலாம் மேய்ச்சிட்டு இருந்தோம், உங்களுடைய ஆடு மாடெல்லாம் நாங்கள் மேய்ச்சிட்டு இருந்தோம், திடீர்னு வந்து வானத்திலிருந்து அக்னி இறங்கி எல்லா ஆடு மாடையும் எரிஞ்சு போச்சு, வேலைக்காரன் கூட செத்து போயிட்டாங்க, நான் ஒருத்தன் மட்டும் தான் வந்தேன் அப்படின்னு ஒருத்தவன் சொல்றான். சொல்றதுக்கு ஒருத்தனை விட்டு வச்சிருந்தார், விட்டு வச்சிருக்கான் சார். பாருங்க, இப்படி சாத்தான் அவரை பயங்கரமான சோதனை அவனுக்கு கொடுத்தான் வாழ்க்கையில். அதே போல என்ன சொல்றான், இன்னொருத்தவன் சொல்றான், கழுதெல்லாம் அவருக்கு அதனால அந்த ஊர்ல கழுதை ஃபேமஸ், ஒட்டகம் கழுதை மாதிரி உள்ள ஜீவன்கள்லாம். அப்போ இப்படி மேய்ஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. திடீர்னு ஒரு சபைன்ற ஒரு கூட்டம் அங்கே வரும்போது வேலையாட்கள்லாம் வெட்டி போட்டு என்ன பண்ணுறாங்க, கழுதை ஓட்டகம் எல்லாம் ஓட்டிட்டு போயிட்டாங்க, நான் மட்டும் தப்பி வந்து உங்கள்கிட்ட இதை சொல்றதுக்கு வந்தேன் அப்படின்றான் யோபுகிட்ட. எல்லாம் போயிடுச்சு, ஆடு மாடு செத்து போச்சு. ஒன்னாம் அதிகாரத்திலே யோபு புத்தகத்துல ஒன்னாம் அதிகாரத்துல எப்படி இருக்கு. இன்னொரு சொல்றான், இன்னொருத்தர் சொல்றான், கல்தேர்னு ஒரு குரூப்பு திடீர்னு வந்தது, ஒட்டகங்களை ஓட்டிட்டு போயிட்டாங்க, ஒட்டகத்தை மேய்ச்சிருந்து வேலைக்காரங்களை வெட்டி போட்டாங்க, நான் ஒருத்த மாத்திரம் தப்பிச்சு ஓடி வந்தேன் உனக்கு சொல்றதுக்கு அப்படின்றான். இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமா சொல்லும்போது அவன் சொல்றான் ஒரு வார்த்தை, என்ன சொல்றான், யோபு எழுந்திருந்து தன் சால்வை கனை தன் சலையை தலையை சிரைத்து தரையிலே விழுந்து பணிந்து, நிர்வாணியாய் தாயின் வயிற்றிலிருந்து வந்தேன், நிர்வாணியாய் இடத்துக்கு திரும்புவேன், கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இப்ப ஆண்டவர் நமக்கு ஒரு நிறைய ஆஸ்தி சொந்த பந்தம் எல்லாம் கொடுத்துட்டு திடீர்னு எடுத்தா நமக்கு எப்படி இருக்கும்? ஆண்டவருக்கு ஆண்டவர் நான் இவ்வளோ நாள் சேவித்தேன், ஆண்டவருக்கு உண்மையாக ஊழியம் பண்ணேன், ஆண்டவருக்காக வாழ்ந்தேன், என் பிள்ளைய ஆண்டவர் எடுத்துக்கிட்டாரு, நான் உண்மையாக ஊழியம் பண்ணணும் அப்படின்னு நான் கூட என் மனசில் நினச்சேன். ஆனால் நான் ஊழியம் செய்து கொண்டு இருக்கிறேன். எவ்வளோ ஆசீர்வாதத்தை கொடுத்து நல்லா சம்பாதிக்கிற மகனை கொடுத்தாரு. திடீர்னு என்ன பண்ணார், அவன் ஒரு இருபத்தி எட்டு வயசில் அவன் ஆண்டவர் எடுத்துக்கிட்டார், சம்பாதிக்கிற வயசுல எடுத்துக்கிட்டார். அதுக்காக ஆண்டவரை விட்டுட்டு நான் போகலை. காரணம் என்னன்னா, ஆண்டவர் கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருக்கு சோத்திரம் யோபு சொன்னான். யோபு எல்லாவற்றையும் இழந்தான். சொத்து ஆஸ்தி பத்தி நிறைய இருந்தது அவனுக்கு, எல்லாமே போச்சு, ஆடு மாடு எல்லாம் போச்சு, வீடு கட்டி கட்டி வச்ச வீடு எல்லாம் இடிஞ்சு போச்சு, எல்லாம் ஒண்ணுமே இல்லை. மனைவி சொல்றா, கர்த்தர் கர்த்தர்ன்ற ஆண்டவரை கெட்ட வார்த்தை போட்டு திட்டிட்டு உன் ஜீவனை விட்டுறியான்றா.
ஆண்டவருடைய நன்மை பெற்ற நாம், எவ்வளோ நன்மை செஞ்சவர் அவர் தான். இந்த வீட்டை கொடுத்தது அவர் தான், இந்த ஆஸ்தியை கொடுத்தது அவர் தான், எல்லாத்தையும் கொடுத்தது அவர் தான். நன்மை பெற்ற நாம் ஆண்டவர்கிட்ட நன்மை பெற்று பெற்றிருக்கிறோம். இதை என்ன பண்ணக்கூடாது? இந்த தீமைக்காக என்ன பண்ணக்கூடாது? தீமையக்காக நம்ம ஆண்டவரை என்ன பண்ண மறுதளிக்கலாமா அப்படின்னு சொல்லி மனைவி என்ன பண்றான்? அவன் திட்டுறான், அவன் சொல்றான், திட்டுறான். பைத்தியக்காரி பேசுகிறது போல பேசுகிறார். தேவன் கையில் நன்மை பெற்று நாம் தீமையை பெற வேண்டாமோ என்றான். பத்தாம் வசனம், ரெண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தை மனைவி பார்த்து சொல்றான். மனைவி சொல்றா, இன்னுமா ஆண்டவர் மேல நம்பிக்கை வச்சிருக்க, எவ்வளவு போயிடுச்சு ஆண்டவரை நம்பி வந்த, இருக்க எல்லாம் போயிடுச்சு, பிள்ளைகளே செத்து போயிட்டாங்க, இனிமையா ஜீவனை விட்டுறியா, கடவுளை தூசி அப்படின்றான். அவன் சொல்றான், நீ பைத்தியக்காரி பேசுறது போல் பேசுறாய். மனைவியை திட்டுறான். தேவனிடத்தில் நன்மை பெற்று நாம் தீமை பெற வேண்டாமா? சோ இவை எல்லாவற்றையும் யோபு தன் பாவம் செய்யவில்லை. உதடுல கர்த்தரை திட்டல. உதடுகளால் பாவம், உதடுகளை நம்ம நிறைய பாவம் செய்யறோம். இன்னைக்கு ஆண்டவர் என்ன திட்டா, நான் எவ்வளோ ஜெபம் பண்ணேன், ஆண்டவருக்கு கண்ணு இல்லை காது இல்லை, என்னை கை விட்டாரு, என் வந்த எல்லாம் கொடுத்ததெல்லாம் கற்றுக்கிட்டாரு, நான் ஆண்டவருக்காக வந்தேன், இன்னைக்கு ஒன்றும் இல்லாமல் நிற்கிறேன் அப்படின்னு என்ன பண்ண புலம்புற நிறைய பேர் இருக்கிறான். ஆனா ஆண்டவருக்காக எல்லாவற்றையும் யோபு இழந்தார். இழந்தாலும் கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தர் சொல்றார். அவர் சொல்றார், நிர்வாணியா வந்தேன், நான் நிர்வாணியா அவரிடத்துக்கு திரும்புவேன். இப்போ ஒரு மனுஷன் உயிரோட இந்த உலகத்துல தாய் பிறக்கும் போது இப்ப நல்லா ட்ரெஸ்ஸு நகைலாம் போட்ட பிறகு நான் நிர்வாணியா பிறக்கிறான். தன்னுடைய அந்த பிள்ளை பிறக்கிற குழந்தை நிர்வாணியா, எல்லாரும் குழந்தைய நிர்வாணியா தான் பார்க்குறான். அதுக்கு பிறகு நாம என்ன பண்ணோம், அதுக்கு ஒரு ட்ரெஸ்ஸை தைச்சு போட்டு என்ன பண்ணோம், நிர்வாணத்தை மூடுறதுக்கு ஒரு ட்ரெஸ்ஸு உலகத்துல அந்த பார்வைக்கு ட்ரெஸ்ஸு போடுறோம். அதுக்கு பிறகு நம்ம என்ன பண்றோம், அலங்காரம் பண்றதுக்கு நகை, மோதிரம், செயின் எல்லாம் போடுறோம். போட்டு என்ன பண்ணோம், அலங்காரம் பண்றோம் உலக பார்வைக்கு. ரொம்ப அலங்காரம் பண்ணி வச்சோடனே அந்த குழந்தைங்களுக்கு நல்லா அலங்காரம் பண்ணி ரோட்டில் விட்டா, கழுத்துல செயின் மோதிரம்லாம் போட்டு தெருவில் விட்டா எவனோ ஒருத்தன் என்ன பண்ணுவான், குழந்தைய கிளம்பிடுறான். இல்லை என்ன பண்ணிடுறான், குழந்தைய கொண்டு போட்டு நகையை கொண்டு போயிடுறான். அப்போ பாருங்க, நாம வந்து இது வந்து உலக வெளி பார்வைக்கு நம்ம அலங்காரமா பண்ணும்போது இந்த நகையை எப்படி அபகரிக்கலாம்னு பல பேர் திட்டம் போடுற வாழ்க்கையில இந்த குழந்தை உயிரும் போகும். ஆனா அந்த பிறந்த குழந்தைக்கு நம்ம அதிகமா என்ன பண்றோம், நிறைய போடணும்னு நினைக்கிறோம். நம்ம பிள்ளை இப்ப எல்லாரும் பார்த்து நம்ம குழந்தை இவ்வளோ இப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அந்த அலங்காரத்தை பா பார்த்து எல்லாரும் வியக்கணும்னு நினைக்கிறோம். ஆனா வியக்கிறது மட்டும் இல்லை, நம்ம உயிருக்கே ஆபத்து வந்துடுது சில நேரத்தில்.
அப்படி ஒரு ஆசீர்வாதமாய் வாழ்ந்த யோபுடைய வாழ்க்கையில நிர்வாணியா வந்த நிர்வாணியா நான் விடத்துக்கு போவேன்னு சொன்னார். அப்போ சாகும்போது இன்னைக்கு ஒரு மனுஷன் வந்து எவ்வளவுதான் பணக்காரனா இருந்தாலும் ஆஸ்தி உள்ளவனா இருந்தாலும் அப்பா தானே நம்ம அண்ணன் தானே அந்த ஒரு மோதிரத்தையா போட்டுக்குவோம், சும்மா ஒரு அரணை கொடினா வெளியில போட்டுக்கிட்டு விட்டுறோமா? எல்லாத்தையும் அவுத்துட்டு என்ன பண்ணிடுறோம்? பேருக்கு ஒரு நல்ல ட்ரெஸ்ஸை மட்டும் போட்டு என்ன பண்ணிடுறோம்? புதைச்சிடுறோம். ஆனா அவ்வளோ சம்பாதிச்சதெல்லாம் அவர் கூட போக போறதே கிடையாது. நிர்வாணியாக தான் அந்த உலகத்தை விட்டு போறான். ஒரு மனுஷன் சா செத்த சாகும்போது எப்படி அவன் தாயின் வயிற்றிலிருந்து பிறந்தானோ அதே மாதிரி அவன் போகும்போது என்ன பண்றான்? அருணா கொடி கயிறு போட்டிருந்தா கூட அதை அறுத்துட்டு தான் விடுவான். கயிறுல கொடி கயிறு கூட அறுத்துட்டு தான் விடுவான். காரணம் என்னன்னா அவன் நிர்வாணியா வந்து நிர்வாணியா போவேன் அப்படின்னு போ சொன்னது போல ஆண்டவர் எப்படி ஒரு மனிதன் இந்த குழந்தை இந்த உலகத்துல நிர்வாணியா பிறகு அதே மாதிரி நிர்வாணியா தான் அந்த உலகத்தை விட்டு போகும். அந்த உலகத்துல வாழும்போது ஒரு நல்ல சாட்சியை ஆண்டவர் விரும்புகிறார். அவர் பார்வையில கர்த்தருக்காக நம்ம எதையும் இழக்க தயாரா இருக்கணும். எது இழந்தாலும் அது நன்மைக்கே என்று சொல்லி நாம அதை நன்றி சொல்லி ஆண்டவர் இருக்கணும். ஆண்டவர் ஒரு நாளும் நம்மை கைவிட மாட்டார். அது சொல்றாரு, இருக்கிறவைகள் போதும் என்றால் நான் உன்னை விட்டு விலகும் இல்லை, உன்னை கைவிடுவதில்லை என்று எபிரேயர் பதிமூணாம் அதிகாரத்தில் ஆண்டவர் சொல்றார். அப்போ நமக்கு இன்னைக்கு கொஞ்சம் வருமானம் வந்தாலும் ஆண்டவர் கொடுக்குற ஆசீர்வாதம் எனக்கு போதும் அப்படின்ற ஒரு மன திருப்தி நமக்கு வேணும்னு சொல்றாரு. இன்னைக்கு வாழ்க்கையில அப்படித்தான் அந்த திருப்தியான ஒரு வாழ்க்கை நமக்கு கண்டிப்பா வேணும். அநேகர் நினைக்கிறேன் அதை செஞ்சிடணும், இந்த வீட்டை வாங்கிடணும், அந்த காரை வாங்கிடணும், அதை வாங்கிடணும், இதை வேணும், ஆசை மேல ஆசை. ஆசை வந்து தவறுகளை செய்ய வைக்கும். ஆசை என்ன பண்ணுது? அடுத்த பொருளை அபகரிக்க நினைக்குது. அதனால பாவம் செய்ய ஆரம்பிக்கிறோம். ஊழியத்துக்கு வந்துட்டு நான் ஒரு இந்த எல்லாரும் பிரசங்கம் பண்ற மாதிரி இயேசு சுகம் கொடுக்கிறார், இயேசு சமாதானம் கொடுக்கிறார், இந்த மாதிரியே பிரசங்கம் பண்ணக்கூடாது. புது விதமான எனக்கு ஒரு வசனத்தை எனக்கு வா வார்த்தையை பிரசங்கிக்க தாரம் ஆண்டவர் என்றார். அப்போ தரிசனத்துல ஒன்று ஒரு தரிசனம் காட்டினார் ஆண்டவர். அப்போ இந்த வசனத்தை உணர்த்தினார். நிர்வாணியாய் வந்த நிர்வாணியா அவடத்துக்கு திரும்ப யோபு சொன்ன வசனத்தை எனக்கு ஆண்டவர் உணர்த்தினார். இன்னும் காலையில் எழும்பி நான் ஆண்டவருடைய வார்த்தையை படித்தேன். அப்போ அந்த சொப்பனத்தில் ஒரு மனுஷன் வந்து ஒரு ஜெபம் பண்ற இடத்துக்கு நிர்வாணியா வர்றாரு. இருந்தாலும் என்ன இவ்வளோ பெரிய ஆளு நிர்வாணியா வந்து நிற்கிறாரு, இவ்வளோ பேர் ஜனங்க மத்தியில் நிர்வாணியா இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் அவர் சொல்றாரு, எங்க அம்மா நல்லா ஜெபம் பண்ணாங்க, நகை கம்மல்லாம் போடாமல் இருந்தாங்க, ஆனால் இப்போ ஒரு சின்ன கம்மல் போட்டுக்கிட்டாங்க, சின்ன செயின் போட்டாங்க, எப்படி இவங்க பரலோகம் போவாங்கன்னு அவர் சொல்றாரு. அவர் ஜெபம் பண்றாரு. திடீர்னு பார்த்தா அவருக்கு ஒரு ட்ரெஸ்ஸு கொடுக்கப்படுது, அவர் அவருடைய நிர்வாணம் மறைக்கப்படுது. ஆனால் அந்த அம்மா ஆண்டவர் மேலே பக்தியா இருக்கிறாங்க. இருந்தவங்க என்ன பண்ணா ஆசை வந்து நகை போட்டு சின்னதாக ஒன்று போட்டுக்குங்க, தப்பு இல்லைன்னு சொன்னாங்கன்னு சொல்லி சின்னதாக ஒன்று போட்டாங்க, சின்னதாக ஒரு நகையை போடுறாங்க. அப்போ உங்களுக்கு ஆசை, அதாவது நாய் கக்குனதை திரும்ப திங்கும். அப்ப கக்குனதை திரும்பி சாப்பிடக்கூடாது. நான் நகையே போட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி நிறைய பெண்டிகாஸ்காரங்க என்ன பண்ற, நகை போடுற ஊழியக்காரனும் சரி விசுவாசிகளும் சரி திருப்பி போட்டுக்கிறேன். போட மாட்டேன்னு விட்டதை நம்ம போட்டாலே நாய்க்கு ஒப்பா இருக்குன்னு பைபிள் சொல்லுது. நாய் தான் கக்குனது திங்கும். மனுஷன் என்ன கக்கிட்டு திம்பமா, நம்ம வாந்தி எடுத்து திம்பமா? திங்க மாட்டோம். ஆனா நாய் வந்து நல்லா தின்னுபிடும், கறி கிரி தின்னுபிட்டு என்ன பண்ணும், கக்கும். கக்கிட்டு கொஞ்ச நேரம் வந்துட்டு அதே திங்கும். அப்போ மனித வாழ்க்கை மனித வாழ்க்கையா இருக்கிறது. நம்ம வேண்டாம் என்று விட்ட பாவ காரியங்கள், உலக பேராசைக்குரிய காரியங்களை வேண்டாம்னு ஒதுக்குறது திருப்பி என்ன பண்ணக்கூடாது, பயன்படுத்துறது. பயன்படுத்தும் போதே பிசாசு நம்மகிட்ட வந்துடுறான். பரலோகத்துக்கு தகுதி உள்ளவர்கள் அல்ல. அதனாலதான் அவர் சொல்றார், நிர்வாணியா வந்த நிர்வாணியா விடத்துக்கு திரும்ப யோபு சொல்றார். அப்போ அந்த அந்த ஒரு இடத்துல நானும் இருக்கிறேன். அந்த ஒரு அம்மாட்ட நிறைய பேர் ஜெபிக்கிறாங்க. அப்போ இவர் சொல்றாரு, அவர் என்னன்னா எனக்கும் ஒரு மாதிரியா இருக்கு, இவர் என்ன துணி இவ்வளவு பெரிய மனுஷன் துணி இல்லாம நிர்வாணியா இருக்காரு, வந்து ஜெபம் பண்றாரு அப்படின்னு. ஆனா அவர் உணர்ந்த பாவத்தை உணர்ந்தவராக இருந்தனால ட்ரெஸ் கொடுக்கப்படுது. அவர் என்ன பண்ணாரு, நல்ல ட்ரெஸ் போட்டுக்கிறார். அந்த மனுஷன் எனக்கு நல்லா தெரியும். அந்த மனுஷன் வந்து சின்ன வயசுல இருந்தே ஒரு நல்ல குணமுடையவர், அன்பா பேசக்கூடியவர், எல்லாத்துலேயும் அன்பா பேசக்கூடியவர். ஏழையா இருந்தா கூட அவங்கள்ட்ட அன்பா, என்கிட்ட கூட அன்பா பேசக்கூடிய ஒரு ஒரு நபர். அவரு எனக்கு ஆண்டவர் தரிசனத்தில் காட்டுறார். ஆனா அவங்க அவர் சொல்றாரு, அவங்க அம்மா அப்பா சொல்ல, எங்க அம்மா நகையே போடாம ஜெபம் பண்ணாங்க, ஆனா இப்போ ஒரு சின்ன நகை போட்டுக்கிறாங்க, இவங்க எப்படி பரலோகம் போனா அவர் சொல்றாரு, இப்ப ஆண்டவருடைய பக்தி இவங்க பக்தி அவ்வளவுதானா அப்படின்னு சொல்றாரு. ஆனா அவர் நிர்வாணியா இருக்காரு. ஆனா அவங்க ட்ரெஸ் போட்டிருக்காங்க, நகைலாம் போட்டிருக்காங்க. ஆனா அவருக்கு ஒரு ட்ரெஸ் கொடுக்கப்படுது, நிர்வாணம் மறைக்கப்படுது. அப்போ ஒரு மனுஷனுடைய நிர்வாணம் எப்பொழுது மறைக்கப்படுதுன்னா, அவன் பாவ காரியத்திலிருந்து விலகி பரிசுத்தமாய் வாழும்போது பரலோகத்திலிருந்து தேவன் ஒரு ட்ரெஸ் கொடுக்குறார். அதனாலதான் பாருங்க, இங்க வெளிப்படுத்தல சொல்லப்படுது, ஆண்டவர் வெளிப்படுத்துதல் விசேஷம் பத்தொன்பதாம் அதிகாரத்துல ஐந்தாம் வசனத்திலிருந்து படிக்கிறோம். மேலும் நமது தேவனுடைய ஊழியக்காரரே, அவருக்கு பயப்படுகிற சிறியோரும் பெரியோருமானவர்களே, நீங்கள் யாவரும் அவரை துதியுங்கள் என்று ஒரு சத்தம் சிங்காசனத்திலிருந்து பிறந்தது. அப்பொழுது திரளான ஜனங்களிடம் ஆரவாரம் போலவும் பெருவெள்ள இரைச்சல் போலவும் பலத்த இடிமுழக்கம் போலவும் உண்டாகி, அல்லேலூயா, சர்வ வல்லமை உள்ள தேவனாய் கர்த்தர் ராஜரிகம் பண்ணுகிறார், நாம் சந்தோஷப்பட்டு களி கூர்ந்து அவருக்கு துதி செலுத்த கடவோம். ஆட்டுக்குட்டியானுடைய கல்யாண கல்யாணம் வந்தது, அவருடைய மனைவி தன்னை ஆயத்தம் பண்ணினாள் என்று சொல்ல கேட்டேன். சுத்தமும் பிரகாசமான மெல்லிய வஸ்திரம் தரித்துக் கொள்ளும்படி அவளுக்கு அளிக்கப்பட்டது. அந்த மெல்லிய வஸ்திரம் பரிசுத்தவான்களுடைய நீதிகளே.
பாருங்க, சுத்தமும் பிரகாசமான மெல்லிய எடுத்துக் கொள்ளும்படி அவளுக்கு அளிக்கப்பட்டது. அப்ப ஆண்டவருக்காய் பிரியமாய் வாழும்போது சுத்தமும் பிரகாசமான மெல்லிய வஸ்திரத்தை தரித்துக் கொள்ளும்படி கர்த்தர் நமக்கு தருவார். ஒரு வஸ்திரத்தை கர்த்தர் கொடுப்பார் என்று வேதம் சொல்லுவார். அப்ப பரலோக ராஜ்யத்துல நமக்கு சுத்தமும் மெல்லிய வஸ்திரமும் பிரகாசமான ஒரு வஸ்திரத்தை கர்த்தர் நமக்கு வைத்திருக்கிறார். அந்த வஸ்திரத்தை பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் இந்த உலகத்தினுடைய பேராசைக்குரிய பொருள்களெல்லாம் வெறுக்க வேண்டும். வெறுக்கும் போது தான் அந்த வஸ்திரத்தை நமக்கு கொடுக்கிறார். ஆகவே அந்த வஸ்திரத்தை இன்னைக்கு நிறைய பேருடைய வாழ்க்கையில பாருங்க, இந்த வெள்ளை ட்ரெஸ்ஸை தான் அதிகமாக விரும்புவாங்க எல்லா அநேகரும். ஏன்னா கிறிஸ்தவங்களில் நிறைய பேர் பெண்டிகா சபைக்கு போகிறவங்கலாம் பார்த்தீங்கன்னா எப்பவுமே வெள்ளை புடவை கட்டிட்டு போவாங்க. நைட்டில் மட்டும் வெள்ளை புடவை கட்டுவாங்க, மற்ற நாள்லாம் கலர் புடவை கட்டுவாங்க. ஆனால் ரொம்ப பக்தியாக இருக்கிறவங்க எப்பவுமே வெள்ளை புடவை தான் கட்டுறாங்க. ரொம்ப பக்தியாக இருக்கிற ஊழியக்காரங்க எப்பவுமே வெள்ளை ட்ரெஸ் தான் கட்டுறாங்க. ஏன்னா அது பரிசுத்தத்தை குறி காண்பிக்கும், சுத்தத்தை காட்டும். அதே மாதிரி டாக்டருங்கெல்லாம் பாருங்க, நர்ஸுங்கெல்லாம் பாருங்க, வெள்ளை ட்ரெஸ் தான் போடுவாங்க. வெள்ளை இங்கே ஊசி போடுற இடத்துல டாக்டருங்க நர்ஸுங்கெல்லாம் வெள்ளை ட்ரெஸ் போடுவாங்க. ஏன்னா அது பரிசுத்தத்தை குறிக்கும். ஏங்க அவங்க சுத்தமாக இருக்கிறத அந்த வெள்ளை ட்ரெஸ்ஸில் ஒரு சின்ன கரைப்பட்டா கூட தெரியும். ஆனால் கலர் ட்ரெஸ்ஸில் எந்த கரைப்பட்டாலும் தெரியும். அதனால் சுத்தமாக வெள்ளை ட்ரெஸ் போட்டுருக்கும். அதே போல் டாக்டருங்க உயிரை காப்பாற்றுறவங்க, அப்பேற்பட்டவங்க அந்த சுத்த ட்ரெஸ்ஸு. ஏன்னா அவங்க வேலை எந்த ஒரு அழுக்கு இதுவும் இல்லாதபடி சுத்தமான ட்ரெஸ்ஸை என்ன போட்டு வராங்க. அதே போல் பரிசுத்தம் உள்ள யார் யாருக்கும் ஒவ்வொரு கவர்மெண்டெல்லாம் ஒவ்வொரு துறைக்கும் ஒரு ட்ரெஸ் இருக்கு. ஆனால் அவங்க அந்த சுத்தம் சுகாதாரம் தரும் அப்படின்றாங்க. அதே மாதிரி அது சுகாதாரம், நம்ம சுகாதாரத்தை பெறுவதற்கு நம்ம உடம்பு சரியில்லைன்னா ஆஸ்பத்திரி போகிறோம். ஆஸ்பத்திரி போகும்போது அவங்க நல்லா இருந்தால் தான் என்ன பண்ண முடியும், அவங்ககிட்ட போய் நம்ம என்ன பண்ணுறோம், ஊசி போட்டுக்கலாம். அவங்களே கொஞ்சம் அலட்சியமாக ஒரு ட்ரெஸ்ஸு அழுக்காக இருந்துட்டு ஒரு மாதிரி இருந்தாங்கன்னா அவங்ககிட்ட போய் ஊசி போடவும் மாட்டோம், இந்த டாக்டர்கிட்டையும் போக மாட்டோம். அப்போ அந்த டாக்டரு அவர் சுத்தமாக இருந்தால், அவர் ஆரோக்கியமாக இருந்தால் அவர்கிட்ட போய் நம்ம என்ன பண்ணுவோம், அவர்கிட்ட போய் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்குவோம். அதுக்காக என்ன பண்ணோம், இன்னைக்கு உலகத்தில் டாக்டருங்க பாருங்கள், அவங்க ஒரு மாஸ்க் போட்டு அவங்களுக்கு மற்ற நோய் அண்டாதுன்னு அவங்க ஒரு மாஸ்க் போட்டிருப்பாங்க சில டாக்டருங்க. அதே போல் அந்த இடத்துல அவங்க சுத்தமாக வச்சுருப்பாங்க, அந்த இடம் சுத்தமாக இருக்கும் டாக்டர் இருக்கிற ரூமில். அதே போல் நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டவருக்கு பிரியமான ஒரு வஸ்திரத்தை நாம் தரித்துக் கொள்ளும்படி நமக்கு ஒரு சுத்தமான பரிசுத்தமான ட்ரெஸ் ஆண்டவர் வச்சிருக்கிறார். அது பிரகாசமாக இருக்கும் ஆண்டவர் கொடுக்கும்போது என்று சொல்லப்பட்டிருக்கு. இன்னொரு இடத்துல நம்ம பார்த்தீங்கன்னா நமக்கு ஆண்டவர் சொல்றார், க நமக்கு எதுல அலங்காரம் தேவை அப்படின்னு சொன்னா, நம்முடைய அலங்காரம் வந்து ஆண்டவர் கொடுக்குற அலங்காரம் தான் நமக்கு தேவை. ஆனா இன்னைக்கு நாம அலங்காரம் பண்ணிக்கிறோம், வெளியில எல்லாரும் பார்த்து நம்மளை மெச்சிக்கணும் அப்படின்னு நம்ம என்ன பண்றோம், நகை டிப்டாப்பாக மோதிரம்லாம் போட்டு டிப்டாப்பாக என்ன பண்றோம், அலங்காரம் பண்ணிக்கிறோம். அந்த அலங்காரத்தினால நமக்கு ஆபத்து. ஆனா நல்ல ஒரு ட்ரெஸ்ஸை போட்டுக்கலாம், தப்பு இல்லை. ஆனா அந்த ட்ரெஸ்ஸை போட்டாலும் உள்ளத்துல நமக்கு என்ன பண்ணும், அலங்காரம். உள்ளத்துல அலங்காரம் இருக்கணும் ஆண்டவர் சொல்றாரு. உள்ளத்துல அலங்காரம் இருக்கணும். ஆனா இன்னைக்கு என்ன பண்றாங்க, வெளியில தான் இன்னைக்கு நம்ம அலங்காரம் பண்றோம். வெளியில இருக்கிறது அலங்காரம் வந்து உலகத்துல இருக்கிறவங்க வெளியில போடலாம். ஆனா ஆண்டவரை ஏற்றுக்கொண்டவர்கள் என்ன பண்ணாங்க, வெளியே அலங்காரம் இருக்காது, உள்ளதான் அலங்காரம் இருக்கும், உள்ளதான் அலங்காரம் இருக்கும். அதனால நம்ம வாழ்க்கையில உள்ளத்துல ஆண்டவர் நமக்கு ஒரு அலங்காரத்தை ஆண்டவர் வச்சிருக்காரு. அந்த உள்ள அந்த உள்ள அலங்காரத்தை தான் அவர் விரும்புகிறார், இந்த வெளி அலங்காரத்தை அவர் விரும்பல. அதனால பாருங்க, ஒண்ணு பேதுருல ஒரு வசனம் சொல்லுது, அழிந்து போகிற பொன் வெள்ளி பொன் அக்கினினால் சோதிக்கப்படும், அதை பார்க்கிலும் அதிக விலையேறப்பட்டதாயிருக்கிற உங்கள் விசுவாசம் சோதிக்கப்பட்டு இயேசு கிறிஸ்து வெளிப்படும் போது உங்களுக்கு புகழ்ச்சி உண்டாக காணப்படும் அப்படின்னு சொல்றார். அப்போ நம்ம ஆண்டவர் நமக்கு வெளிப்படும் போது நம்ம நம்முடைய விசுவாசம் சோதிக்கப்படும். நம்ம வாழ நம்ம ஆண்டவர் மேல் நம்பிக்கையா இருக்கும், விசுவாசம் வரலாம். அது சோதனைகள் வரும். சோதனை வரும்போது நிறைய இழப்புலாம் வரும். இழப்பு வந்தாலும் நம்ம ஆண்டவர் மேல் நம்பிக்கையா இருக்கிற மனுஷன் என்ன பண்ணுவான், ஆண்டவர் விட்டு விலக மாட்டான். ஆண்டவர்கிட்ட சொன்ன மாதிரி என்ன பண்ணுவான், நான் இதை செய்ய மாட்டேன், நான் நகையை போட மாட்டேன், நான் ஆடம்பரமாக இருக்க மாட்டேன், சிம்பிளாக இருப்பேன் நம்ம சொல்லிட்டு என்ன வந்தாலும் வசதி வாய்ப்பு அதிகமாக வந்தாலும் என்ன பண்ணுறது, நகையை போட்டுக்கூடாது. அப்போதான் அவர்கிட்ட சொன்ன வாக்கு வாக்குக்கு நம்ம என்ன பண்ண உடன் பங்காளியாக இருக்கிறோம். இல்லைன்னா சொன்னது நம்ம மீறும் போது நம்முடைய வாழ்க்கையில நாயை போல ஒரு வாழ்க்கை, திரும்ப நாய்க்கு ஒப்பாக மனுஷ வாழ்க்கையை விட்டு நாய்க்கு ஒப்பாக மாறிடும். ஆகினால நம்ம ஆண்டவர்கிட்ட சொன்ன அந்த காரியங்களை என்ன பண்ணணும், இதை செய்ய மாட்டேன் மாட்டேன் ரொம்ப எமோஷனலாக ஆண்டவர் ஏற்றுக்கொண்டு நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆனால் வசதி வாய்ப்பு வந்த பிறகு ரொம்ப வெளியில் அலங்காரம் பண்ணி நகையும் அதை போட்டு ரொம்ப டிப்டாப்பாக அலங்காரமாக இருக்கும். அது ஆண்டவருக்கு அந்த அலங்காரம் அவருக்கு விருப்பமான அலங்காரம் கிடையாது. அதனால ஆண்டவருக்கு பிரியமான ஒரு அலங்காரம், நமக்கு அவருக்கு பிரியமான ஒரு அலங்காரத்தை ஆண்டவர் விரும்புகிறார். ஆகையினால இந்த நாட்களை நம்ம பார்க்கும்போது
ஒன்று பேதுரு மூணாம் அதிகாரம் மூணாம் வசனம் நாலாம் வசனம் பாருங்கள். மயிரை பின்னி பொன்னாபரணங்களை அணிந்து உயர்ந்த வஸ்திரங்களை உடுத்தி கொள்ளுதலாகிய புறம்பான அலங்கரிப்பு உங்களுக்கு அலங்காரமாயிராமல், அழியாத அலங்கரிப்பாயிருக்கிற சாந்தமும் அமைதலுமுள்ள ஆவியாகிய இருதயத்தில் மறைந்திருக்கிற குணமே உங்களுக்கு அலங்காரமாய் இருக்க கடவுது. அதுவே தேவனுடைய பார்வையில் விலையேறப்பட்டது என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
ஆனா ஆண்டவர் எதிர்பார்க்கிற அலங்காரம் எதுன்னு கேட்டா உள்ளத்துல மறைந்திருக்கிற பரிசுத்தமான அலங்காரத்தை தான் ஆண்டவர். நம்ம அப்படிப்பட்ட ஒரு அலங்காரத்தை உள்ளத்துல ஆண்டவருக்கு பிரியமான அன்புள்ளவர்களாக பரிசுத்தம் உள்ளவர்களாக மறைந்திருக்கிற அலங்காரம். உள்ளுக்குள்ள ஒரு மனுஷனுக்குள்ள நல்ல குணம் உள்ளவன், நல்ல பரிசுத்தம், அன்புள்ளவன், இரக்கம், இறக்க குணம், இதெல்லாம் ஆண்டவர் என்ன பண்ணாரு? உள்ளுக்குள்ள வச்சிருக்கிற மறைந்திருக்கிற அலங்காரம். இந்த அலங்காரத்தை தான் அவர் எதிர்பார்க்கிறார். ஆனா வெளியில நகைலாம் போட்டு நல்லா வா, இதெல்லாம் நான் விரும்புகிற மகன் ஆண்டவர் சொல்ல. வெளியில உள்ளவங்க பார்க்கறதுக்கு வேணா மெச்சிக்கலாம். ஆனா ஆண்டவர் பார்க்கிற இற அலங்காரம் உள்ளுக்குள்ள ஒரு மனுஷன் என்ன பண்ணும், அவன் பரிசுத்தமாய் வாழ்றானா, ஆண்டவருக்கு கொடுத்த வாக்கை நிறைவேற்றுகிறானா அப்படின்னு தான் ஆண்டவர் விரும்புகிறார். அல்லேலூயா. ஆகையினால இந்த நாளில் ஆண்டவர் நமக்கு நல்ல வார்த்தையை நமக்கு கொடுத்தார். இந்த வார்த்தையின்படி நாம் பரிசுத்தம் உள்ளவர்களாய் நாம் வாழ வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். ஆகவே நாம் பரிசுத்தமாய் வாழ்வோம். இன்றைக்கு ஆண்டவர் நமக்கு இந்த வார்த்தைகள் மூலமாக நிறைய காரியங்களை நமக்கு வெளிப்படுத்துறதுக்காகவே இந்த உலகத்தில் நீங்கள் என்னத்தான் கொண்டு வந்தாலும் நம்ம கொண்டு போக போகிறது எதுவுமே கிடையாது. நிர்வாணியாக வந்தேன், நிர்வாணியா இடத்துக்கு திரும்புவேன்னு சொன்னார். அதே போல் அந்த உலகத்தில் நம்ம பிறக்கும்போது நிர்வாணமாக பிறந்தோம். ஆனால் போகும்போதும் நிர்வாணமாக தான் போவோம். நம்ம எவ்வளோ சம்பாதிச்சு நம்ம எல்லாரும் என்ன பண்ணோம், நம்ம நம்ம போட்டுக்கிட்டு நம்ம செத்தா நம்மளை அடக்கம் பண்ண போகிறது கிடையாது. எல்லாத்தையும் உருவிட்டு தான் கொடுக்குறோம். ஆகையினால நம்ம என்ன வந்தாலும் இழந்தாலும் கவலைப்படவே கூடாது. வந்தது போச்சு, கொடுத்தாரு எடுத்தார், அவ்வளோதான். அவர் கொடுத்தாரு, அவர் எடுத்தார், அவர் விருப்பமாக இருந்து எடுத்துக்கிட்டார், அவ்வளோதான். ஆகையினால அவர் எப்பொழுதும் நன்மைக்காகத்தான் அவர் கொடுக்குறாரு. அவர் தர்றதெல்லாம் நன்மை தான். நம்ம அந்த உலகத்தை விட்டு ஒரு நாள் போகத்தான் போகிறோம். அந்த உலகத்தை விட்டு ஒரு நாள் ஆண்டவரிடத்துல போகும்போது அவருக்கு பிரியமாய் நடக்கிறோமா, பிரியமாக வாழ்ந்தோமா, இதுதான் அவர் எதிர்பார்க்கிறார். அவர் ஒரு மெல்லிய வஸ்திரத்தை கொடுக்கிறாரு, பிரகாசமான வஸ்திரத்தை கொடுக்கிறாரு, நல்ல வஸ்திரத்தை. அந்த வஸ்திரம் அதுக்காகத்தான் நம்ம உலகத்தில் போராட வேண்டும். ஆகவே உலகத்தில் பிரியமாய் வாழ்ந்த ஆண்டவர் பிரியமாய் வாழ்ந்தா, அன்புள்ளவர்களாய் வாழ்ந்தால், இரக்கமுள்ளவர்களாய் வாழ்ந்தால் ஆண்டவர் நிச்சயமாக அந்த மறுமையில் நித்திய ஜீவனையும் அந்த ஆசீர்வாதத்தையும் அவர் பிரகாசமான வஸ்திரத்தை நமக்கு நிச்சயமாக அவர் தருவார். ஆகையினால கர்த்தர் இந்த நாளில் நம்ம வசனத்தை நினைவு கூறுவோம். யோபை போல கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருக்கு சோத்திரம். எது வந்தாலும் எது வரும்போதெல்லாம் சோத்திரம் பண்ணுவோம். ஆனால் போயிட்டுனா சோத்திரம் பண்ணதில்லை. ஒரு பொருள் நம்மளை விட்டு போயிட்டுனா சோத்திரம் பண்ண மாட்டோம். ஏன்னா கவலைப்படுறோம், என்ன ஆண்டவர் இதை கொடுத்தா எடுத்துங்க அப்படின்னு கவலைப்படுறோம். ஆனால் அப்படி இல்லை, கர்த்தருக்கு விருப்பம்லாம் எடுத்துக்கினாரு, அவ்வளோதான் அப்படின்னு நினச்சிட்டு நன்றி சொல்லணும், அவ்வளோதான். ஆண்டவர் பிரியமானதை நமக்கு தருவார், விருப்பம் இல்லாத அவர் எடுத்துக்கொள்ளலாம். அதனால நம்ம கர்த்தருக்கு சித்தமானது நமக்கு கிடைக்கும்.
நம்ம என்ன சூழ்நிலை வந்தாலும் ஆண்டவர் நன்றி சொல்லி சோத்திரம் பண்ணுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். பிரகாசமான வஸ்திரத்தை, மெல்லிய வஸ்திரத்தை, பரிசுத்தமான வஸ்திரத்தை நமக்கு ஆண்டவர் தரப்போகிறார். அதுக்காக நம்ம என்ன பண்ணுவோம்? ஆண்டவரை விடாம ஆண்டவரை தொழுது கொள்வோம். ஆண்டவரை தினமும் மையப்படுத்துவோம். ஆண்டவர் பிரியமாய் வாழ்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.
கர்த்தருக்கு நாம் பிரியமாய் வாழும்போது வெளிப்படுத்தல் பத்தொன்பதாம் அதிகாரம் எட்டு ஒன்பது வசனத்தின்படி சுத்தமும் பிரகாசமான மெல்லிய வஸ்திரம் தரித்து கொள்ளும்படி அவளுக்கு அளிக்கப்பட்டது. அந்த மெல்லிய வஸ்திரம் பரிசுத்தவான்களுடைய நீதிகளே. பின்னும் அவன் என்னை நோக்கி, ஆட்டுக்குட்டியானவரின் கல்யாண விருந்துக்கு அழைக்கப்பட்டவர்கள் பாக்கியவான்கள் என்று எழுது என்றான். மேலும் இவைகள் தேவனுடைய சத்தியமான வசனங்கள் என்று என்னுடனே சொன்னான். ஆண்டவருக்கு பிரியமான நம்ம வாழும்போது அவர் நமக்கு மெல்லிய வஸ்திரத்தையும் பிரகாசமான வஸ்திரத்தையும் கொடுப்பது நிச்சயம். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. ஆமென்.
எல்லாம் உமக்காக இயேசுவே எந்தன் இதயமே, எல்லாம் உமக்காக. அன்பில்லா உலகினில் நீர் பிறந்தீர், அன்பினை கட்டிட நீர் உதித்தீர். அருணோதயம் போல் நீர் இருந்தீர், அருணோதயம் போல் நீர் இருந்தீர், அற்புதமானவராயிருந்தீர். எல்லாம் உமக்காக இயேசுவே எந்தன் இருதயமே, எல்லாம் உமக்காக. அடிமையின் சூழலில் அடைக்கப்பட்டோம், ஆதிக்கத்தினால் அலைக்கடிக்கப்பட்டோம், இடர்களால் நாங்கள் வருத்தப்பட்டோம், இடர்களால் நாங்கள் வருத்தப்பட்டோம், ஈடில்லா அருளாலே மீட்கப்பட்டோம். எல்லாம் உமக்காக இயேசுவே எந்தன் இருதயமே, எல்லாம் உமக்காக. உறவுகள் இழந்த சூழ்நிலையில், குளைச்சல்கள் சூழ்ந்த சூழல்களில், உறவில்லா வாழ்வின் என் நிலையில், உறவில்லா வாழ்வின் என் நிலையில், உறவாயிருந்தேர் என் இதயமதில். எல்லாம் உமக்காக இயேசுவே எந்தன் இருதயமே, எல்லாம் உமக்காக. பாவ உலகில் மானிடராய் பாசமாயக்கமாய் வந்தீரையா, படாத பாடுகள் பட்டீரையா, படாத பாடுகள் பட்டீரையா, வார் முழுமையுமே மீட்டீரையா.
எல்லாம் உமக்காக இயேசுவே எந்தன் இதயமே, எல்லாம் உமக்காக. இல்லற வாழ்வை எழுப்பி நீரே, இசையுடன் இணைந்து வாழ்பவரே, இன்னல்கள் யாவையும் களைபவரே, இன்னல்கள் யாவையும் களைபவரே, இனிமையின் வாழ்வை அளிப்பவரே, எல்லாம் உமக்காக இயேசுவே உந்தன் எந்தன் இருதயமே, எல்லாம் உமக்காக.